மீன ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட உங்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக எதுவாக இருந்தாலும் எதிர்ப்புகள், பகை, மாட்டிக்கிட்டு முழிச்ச சம்பவங்கள், முழித்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள், எதிரித்தன்மை, ஒரு கட்டாய நெருக்கடி, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் குறையுது. நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகள், எதிர்ப்பு, எதிர்த்தன்மை அப்படி வச்சுக்கிங்க. உங்களுக்கான எதிர்த்தன்மையான விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மீனராசிக்கு இந்த மாத அமைப்பில் இருந்து செப்டம்பர்லேருந்து நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. அதாவது உங்கள் சைடு உங்கள் கையை வந்து கொஞ்சம் பலகீனமாக போய் அடுத்தவங்க இழுத்த இழுப்புகள்லாம் நீங்கள் வளைஞ்சு கொடுத்து போய் இதனால் உடல் உழைப்பு ப்ளஸ் பண இழப்பு, இல்லைனாக்கா வெட்டித்தனமாக நேரம் மட்டுமே இழப்பு, டைம் போச்சு, இப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைலாம் சந்திச்சிங்க இல்லையா? அதெல்லாம் இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு உங்கள் கை கொஞ்சம் பலமாக மாறுறதுனால, மாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால இந்த மாதிரியான அடுத்தவங்க இழுத்த இழுப்புக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்பு எப்படி குறையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே மீனராசிக்கு சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் ரெண்டு கிரகமுமே கொஞ்சம் பிரச்சனையை தரக்கூடிய கிரகம்தான். சூரியன் நேரடியான சில பிரச்சனைகளையும் சுக்கிரன் மறைமுகமான சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ இந்த ரெண்டு பிளானட்டுமே தற்சமய சூழ்நிலையில் கொஞ்சம் வலு இழந்த அமைப்புகள் காணப்படுது. இப்போ மீனராசி நபர்களுடைய கொஞ்சம் பலகீனம் குறையுது. பலகீனம் குறைஞ்சாலே கொஞ்சம் பலமாயிடுவீங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒரு விஷயம் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு 10% 20% எனக்கு கிடைச்சாலே போதும், நான் வந்து பிக்கப் பண்ணிப்பேன். ஃபுல் ட்ரையாக போனால் தான் என்னால் முடியாது, கொஞ்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிக்கப் பண்ணிப்பேன் அப்படின்னு எப்போதுமே ஒரு ஒரு தாரக மந்திரம் மாதிரியே உங்கள் மைண்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் கிடைக்கும்.
ஒரு வறுமை இல்லைன்னா வறட்சி, ஒன்றுமே இல்லை, ஒன்றும் ஏதோ சாப்பாடு மட்டும் தான் போகுது, அது மாதிரியான ஒரு வறண்ட நிலைமை அப்படிங்கிற சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மீனராசி நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில ஃப்ரீனஸ், ரிலீஃப் கிடைக்கும். அதில் உங்களுக்கு காப்பாற்றின மாதிரி சில பசுமை, செழிப்பு, கொஞ்சம் தண்ணி தெளித்த மாதிரி, ஒரு காஞ்சி போகிற செடி, செத்து போகக்கூடிய செடியில் போய் கொஞ்சம் தண்ணி தெளித்தோம்னா அது கொஞ்சம் இலை வைக்கிற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். இதில் வந்து செவ்வாய் 8ல் வருது, 7ல் புதன் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வருது. இதில் ஜென்ம சனி, ஏழரை சனியில் ஜென்ம சனியை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க மீனராசி நபர்கள். அந்த ஜென்ம சனியில் சனி வந்து வக்கர அமைப்புகள் நடந்தாலும் கொஞ்சம் வக்கரத்தோட வீரியம் கொஞ்சம் குறைஞ்ச அமைப்பில் இந்த மாதம் காணப்படுது. எல்லாத்துக்கும் மேலே சூரியன், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன் கிட்டத்தட்ட சிம்மத்தில் ஆட்சி பெற்று அடுத்து உச்ச புதனோட தான் சேரப்போகுது, 7ல் வருது. அதை விட மிக டஃப்பு, ஆசைகளை நிறையா அப்படி போடணும் இப்படி போடணும், அது அப்படி வந்துடும் இப்படி வந்துடும், இந்த மாதிரி ஒன்லி அவல ஆசைகளை மட்டுமே பிரதிபலித்து பிரதிபலித்து லைஃப்பை காலி பண்ணக்கூடிய மீனராசி நபரோட லைஃபுக்கு சோதனை தரக்கூடிய சுக்கிரன் கிட்டத்தட்ட 5 மற்றும் 6ஓட கனெக்ட். அப்போது சுக்கிரன் 5 மற்றும் 6ஓட கனெக்டில் வர்றதுனால வில்லங்கங்கள் பெருசாக இருக்க போகிறதில்ல. நீங்கள் என்ன செஞ்சாலுமே அது வந்து உங்களுக்கு சாதகம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பெண்கள் மூலியமாக இருந்து வந்த இழுபறி பிரச்சனைகளும் ஒன்றும் பெருசாக தலை தூக்க போகிறதில்ல, அதுவும் கொஞ்சம் குறைஞ்சிரும். இல்லைன்னா அவங்களாவே பார்த்து விலகிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒரு பஞ்சாயத்து டார்ச்சர், பெண்கள்னால் அவங்கள சார்ந்த பெண்கள் யார் வேணால் வச்சுக்கலாம். அவங்களோட விஷயங்களும் கொஞ்சம் பஞ்சாயத்து, கொஞ்சம் ஆர்ப்பரிப்பு, கொஞ்சம் மன வருத்தங்கள் இருந்தால் கூட சால்வ் ஆகும். இல்லைன்னா அந்த மன வருத்தத்துக்கு அவங்களே காரணமாக இருந்தால் கூட இந்த கால நேரம் பார்த்து கொஞ்சம் விலகிடுவாங்க. அது ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அடுத்து சுக்கிரன் முயற்சிக்கான கிரகம் 5 மற்றும் 6ஓட வர்றதுனால தெரிஞ்ச முயற்சிகள் எடுப்பீங்க. இப்போ இது வரைக்கும் தெரியாத முயற்சி எடுத்து அதை பண்ணி இதை பண்ணி சில தோல்விகளை சந்தித்து தத்தளிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நடுவில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. இப்போதைக்கு மீனராசி நபர்கள் தங்களோட லைஃப்பில் நடுவில் மாட்டி சில விஷயத்தில் வந்து வந்தாச்சு, இப்படி போகிறதா அப்படி போகிறதா அப்படிங்கிறது தெரியாமல் நடுவில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். நம்ம இப்படி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில வழிகள் கிடைச்சி தெரிஞ்ச வழிகளில் பயணிக்க ஆரம்பிப்பீங்க. தெரியாத ஒரு புதிய விஷயத்துலையோ புதிய நபர்கிட்டையோ புதிய பாதையிலையோ போக மாட்டீங்க. ஒரு தெரிஞ்ச ஒரு கான்டாக்ட் உங்களுக்கு சரியான முறையில் அமையும். அடுத்ததாக செவ்வாய் 8ல் வருது. செவ்வாய் வந்து யோக கிரகம். 8ல் வர்றதுனால ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு வந்து இழப்புகளை சந்திச்சிருந்தாலுமே இப்போதைக்கு அது ஒரு கெயினாக கிடைக்கும். சரி, ஏன்னா யோக கிரகம் 8ல் போய் மறையிறது தப்பாக இருந்தாலும் யோக கிரகம் எங்கே இருந்தாலும் நன்மையை கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுனால ஒரு இழப்பை கொடுத்தாலுமே எப்படியா இருந்தாலும் அதுக்கான நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை நல்ல ரிசல்ட் வந்தால் கூட நீங்கள் பின்னாளியில் அதுக்கான செலவு செய்கிற மாதிரி இருக்கும். இப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் யோக கிரகம் 8ல் போய் மறையிறதுனால. அப்போ செவ்வாய் வர்றதுனால நிச்சயமாக தனஸ்தானத்தை பார்க்குது. நிச்சயமாக பண ரீதியான ஒரு இழப்புகள்லாம் ஒன்றும் பெருசாக வரப்போகிறதில்ல. ஏற்கனவே பணத்தை இழந்திருந்தால் கூட பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதாவது உங்களுடைய பணம், பொருளாதாரம் இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு விஷயத்த இழந்து அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லைனா போட்டு வச்சுருக்கிறது, இல்லை கொடுத்து வச்சுருக்கிறது, இல்லை ஒரு பொருளாக வாங்கி வச்சுருக்கிறது, இப்படிங்கிற ஏதோ ஒரு தன்மையில் இருந்தால் கூட அது இப்போதைக்கு உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? எப்போதோ செய்த விஷயங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு பயனளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான நல்ல ரிசல்ட் தான். அதே சமயம் இப்போதைக்கு இருக்கிறத வச்சு ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்கள் வந்து செஞ்சாலுமே பின்னாளில் அது வந்து உங்களுக்கு தக்க நேரத்தில் கை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் 8ல் போய் மறையிறதுனால செவ்வாய். அதனால் பணத்துக்கு பொருளாதார அமைப்புகளில் ஒன்றும் பெரிய அளவுக்கு குறை வர போகிறதில்ல. அதே சமயம் பாக்கியஸ்தானம் 9ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 12ல் மறையுது இல்லையா? அப்போ என்ன ஆகுனாக்கா மன திருப்தியாக ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குமான்றா ஒரு 100% மன திருப்தி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது. நம்ம எதிர்பார்த்தது சரியான முறையில் வரல, ஏதோ இதுதான் கிடைச்சிது, எதிர்பார்த்தது சரியாக வரல, ஏதோ இருக்கிறத வச்சு திருப்திப்படுத்திக்க வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த செவ்வாய் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்த மாதம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் சரியாக வந்துடும். இந்த மாதம் அமைப்பில் ஒரு மன திருப்தியை குறிக்கக்கூடிய கிரகம் ஒரு 8ல் போகிறதுனால ஏதோ இது கிடைச்சிது, நம்ம அது கிடைக்குன்னு பார்த்தோம், அது கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தோம், அதுக்கு பதிலாக இது சின்னதாக கிடைச்சிருக்கு, ஒன்றும் பெருசாக ஒரு நம்ம எதிர்பார்த்த லெவலில் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மீனராசி நபர்களுக்கு இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு இந்த வார்த்தையை சொல்கிற மாதிரி இருக்கும் முக்கியமான விஷயங்கள்ல நீங்கள் செய்யும் பொழுது. ஸோ அதனால் உங்களுக்கு அது வந்து பெரிய பாதிப்பு வராத வகையில் நீங்கள் பார்த்து செஞ்சுக்க வேண்டியது தான். இதுதான் நம்ம அஸ்ட்ராலஜி ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன். ஃபைனலாக புதன் உச்சமாகுது, 7ல் உச்சமாகறதுனால என்ன ஆகுனாக்கா கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு நட்பு விஷயங்கள், நட்பு வட்டாரங்கள், ஒரு பிஸ்னஸ் ரீதியான நட்பு விஷயங்கள், பழக்க வழக்க அமைப்புகளும் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். பொதுவாகவே இந்த புதன் வரும்பொழுதுலாம் பிஸ்னஸ் கிரகம் தான். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் ஆப்போசிட்லேருந்து பிஸ்னஸ் ரீதியாக தான் வரும். நீங்கள் இந்த யதார்த்தம், மனிதாபிமானம், அவனும் பிழைக்கணும் நானும் பிழைக்கணும், இந்த மாதிரியான கணக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ புதன் உச்சம் போகிறதுனால வெளியிலேருந்து உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கிது. யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு கஷ்டம்னு சொல்லி புலம்புறீங்க, இல்லை உங்கள் கஷ்டத்தை பார்க்குறாங்க, இல்லை உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, சில விஷயத்த உங்களால் செய்ய முடியும், உங்கள்கிட்ட சில ஐடியாக்கள் இருக்குது, நல்லா படிச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒரு லேண்ட் இருக்குது, அது மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்கள்கிட்ட ஒரு பேக்ரவுண்டுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா கூட இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய நபர்கள் இல்லை அறிமுகமாகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு பிஸ்னஸ் ரீதியாக தான் வரும். ஸோ அந்த பிஸ்னஸ் ரீதியாக வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்களும் பிஸ்னஸ் ரீதியாக தான் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அவங்க முதல்ல கூட்டுச்சேர்க்கை, கூட்டாளி, கூட்டுத்துவம், பார்ட்னர்ஷிப்பு, ஒர்க்கிங் பார்ட்னர்ஷிப்பு, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் எல்லாத்தையும் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மூவ் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான பலனாக இருக்க போகுது மீனராசிக்கு. அதர்வைஸ் இதை விட்டு ஜம்ப் பண்ணீங்கன்னாக்கா சில விஷயங்களை சொதப்பல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கிளவர் மைண்டு தேவை.